ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி மூணு. சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ரகு தன்னுடைய வேலையில் எல்லாரும் சொல்லிடுவாங்க, இவன் எந்த வேலைக்கும் உபயோகப்பட மாட்டான், எதுனாலுமே ஒழுங்காக செய்யறதுக்கு அவனுக்கு திராணி கிடையாதுன்னு சொல்லி அவனை எப்போதுமே எல்லாரும் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இதை பார்த்த ரகுவுக்கு தன் நாள் போக்கில் தன்னால் எதுவுமே முடியாது போலன்னு சொல்லி எதுலேயுமே முயற்சி பண்ணாமல் தான் வேலைகளை கொடுத்ததை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பான். யாருமே அவன்கிட்ட வேறு எந்த வேலைகளையும் கொடுத்தா இவன் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக யாரும் புதிதான ஒரு வேலைகளை அவனுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது ரகு ஒரு நாள் அவனுடைய ஃப்ரெண்டை பார்க்கும்போது அவன் சொன்னான், என்னடா நீ ஏதாவது புதிய முயற்சியில் ஈடுபட்டாதானே உனக்கும் இதெல்லாம் செய்ய முடியுமான்னு தெரியும். நீ பாட்டுக்கு ஒரே வேலையில் இருந்துக்கிட்டு அப்படியே இருந்தால் உன்னுடைய சம்பளமும் உயராதுல்ல, அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மூளையும் அப்படியே வச்சுட்டு இருக்க, அது ஏதாவது பிரயோஜனப்படுத்தலாம்ல அப்படின்னு சொன்னதும் ரகு சொன்னா, அப்படிலாம் உன்னைய மாதிரிலாம் என்னால் முடியாதுடா, என் கம்பெனியில் என்னை நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க, எனக்கு எந்த வேலை தரணுமோ அதை மட்டும் தான் தருவாங்க, அதை மட்டும் நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட வேண்டியதுதான். வேறு ஏதாவது வேலைகளை கொடுத்தா எனக்கு செய்யவும் தெரியாது, அதை பற்றின விவரங்களும் நான் கற்றுக்கிடுறதும் கிடையாது அப்படின்னு சொன்னதும் ரகுவோட ஃப்ரெண்டு சொன்னா, இங்கே பாருடா, நீ முயன்றுட்டா முடியாதது எதுவுமே கிடையாது, முயற்சி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீ தயங்காத அப்படின்னு சொன்னதும் ரகு சொன்னா, என்னடா முயற்சி செய்கிறதுக்கு, யாருமே என்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க, ஏன்னா நான் அறிவில்லாதவனாமா, அவங்கெல்லாம் அறிவு படைச்சவங்களாம், அதனால தான் என்னால் எந்த வேலையுமே ஒழுங்காக செய்ய முடியலன்னு எல்லாரையும் என்னை ஒதுக்கி தாண்டா வச்சுருப்பாங்க. ஏதோ எடுப்படியாவோ இல்லை சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு அந்த நாட்களை நான் கடத்தி போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் ரகுவோட ஃப்ரெண்டு சொன்னால், என்னடா நீ முன்னாடிலாம் இப்படிலாம் இருக்க மாட்ட, ஆனால் ஏன் இப்போ ரொம்ப வித்தியாசமாக பேசுறியே, எதுவுமே முயற்சி செய்யாமல் நீ எப்படி உன்னால் முடியாதுன்னு நீ எப்படி உன்னையே மட்டம் தட்டலாம், முதல்ல நீ எலும்பு, அதுக்கப்புறம் தானே அடுத்தவங்களுக்கு தெரியும் உன்னையாலையும் இவ்வளோ முடியுமான்னு அப்படின்னு சொன்னதும் ரகு சொன்னா, சரிடா முயற்சி பண்ணி பார்க்குறேன், ஆனால் மற்றவங்க எல்லாரும் சிரிக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னதும், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிற கேளு, காலையில் கர்த்தர்கிட்ட கேளு, எனக்கு ஒரு புதிதான ஒரு முயற்சியில் நான் ஈடுபட போகிறேன், அதில் என்னை பார்த்து யாருமே ஏளனமாக சிரிக்கவும் கூடாது, அதை நான் முயற்சி செய்கிறதுக்காக அவங்க பாராட்டாவிட்டாலும் பரவாயில்ல என்னை ஏளனப்படுத்தக்கூடாது, அதில் நான் ஜெயித்து காட்டணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு போயேன் அப்படின்னு சொன்னதும் ரகுவுக்கு ஒரு தம்பி தன்னம்பிக்கை வந்தது.
சரி அப்படின்னு சொல்லி அவனும் முயன்று பார்த்தான். ஏதோ தெரியாத ஒரு வேலையை எடுத்து இதை செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லி யாருக்குமே தெரியாமல் அதை எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய திறமையை அப்படியே கொஞ்சம் பெருசுப்படுத்த ஆரம்பித்தான். இன்னமும் நம்ம நல்லா செய்ய முடியும், கர்த்தர் நமக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருக்காரு, அதை பிரயோஜனப்படுத்துவோம்னு சொல்லி பிரயாசப்பட்டான். அழகாக செஞ்சு காமிச்சான். அதுக்கப்புறம் தான் அது எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு, ரகுவா இந்த வேலையை செஞ்சு முடித்தான். இந்த கம்பெனியில் யாருமே செய்யவே முடியாத ஒன்று ரகு எப்படி செய்ய முடிஞ்சிச்சுன்னு சொல்லி எல்லாரும் அவனை பாராட்டினாங்க. ரகுக்கே ரொம்ப பெரிய வியப்பாக இருந்தது, எப்படி இதெல்லாம் முடியும், இது கர்த்தர் தான் நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிரயாசத்தினால கர்த்தர் ஒரு அழகான ஒரு பிரயோஜனத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டான். அது மட்டும் இல்லாமல் அவங்க மேனேஜர் அவனுக்கு பதவி உயர்வையும் இன்னும் அதிகபட்சமான சம்பளத்தையும் கொடுத்தாங்க. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். எவ்வளோ பெரிய பாறாங்கல்லாக இருந்தாலும் நம்மளுடைய விசுவாசத்தினால அதை ஈஸியாக தள்ளிடலான்னு அப்போலேருந்து எல்லாத்துலேயும் முயற்சி செய்ய ஆரம்பித்தான். எல்லாவற்றையும் அழகாக திறம்பட செய்தும் முடித்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? நம்மளும் நமக்கு முன்னாடி ஒரு பெரிய பாறாங்கல் நிற்கிது, இதை எப்படி தள்ள முடியும், இது யார் நமக்கு தள்ளி விடுவான்னு சொல்லி நம்ம ரொம்பவே அங்கலாய்த்து போய் நிற்போம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பிரயாசத்தினால அதிக பிரயோஜனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் தருவார். அந்த மாதிரி நம்மளுடைய மனதில் முதல்ல முடியாது, என்னையால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி நம்மளுக்கு நாமளே ஒதுங்கி நிற்காம எல்லாத்தையும் நம்ம செய்கிறதுக்கு முயற்சி செய்வோம். கண்டிப்பாக கர்த்தர் அதில் நல்ல ஒரு பிரயோஜனத்தை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.